بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் புனித மிகுந்த இஸ்லாம் என்கின்ற சத்திய மார்க்கத்தை நம்முடைய உயிர் மூச்சாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இந்த மார்க்கத்தால் புகழப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிற ஏராளமான வரலாறுகளில் ஒன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய வரலாறு. எப்படி துல்ஹஜ் மாதம் பிறந்தால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூர்வோமோ, அவர்களுடைய தியாகத்தையும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே பட்ட கஷ்டத்தையும் நினைவு கூர்ந்து அதில் உள்ள படிப்பினைகளை நாம் அறிந்து கொள்வோமோ தெரிந்து கொள்வோமோ, அது மாதிரி முஹர்ரம் மாதம் பிறந்தால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சிந்தனைகளும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் நாம் நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஏதோ வருடத்திற்கு கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக மட்டும் அல்ல, மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணியை மார்க்கம் நமக்கு பறைசாற்றி சொல்கிறது என்றால் அதில் உள்ள படிப்பினைகளை நாம் கவனிக்க தவறி விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து இந்த சமூகத்தை அல்லாஹ் சீர்படுத்தினான். இதற்கு முன்னாடி எத்தனையோ தூதர்கள் இறை செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஏவுதல்களை செய்யக்கூடிய ஒரு சீர்திருத்தவாதிகளாக வந்தடைந்தார்கள். எக்கச்சக்கமான இன்னல்களை சகித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு தான் மார்க்கத்தை ஏவினார்கள். அந்த பட்டியலில் ஒரு இறை தூதராக வந்தவர்கள் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த முஹர்ரம் மாதத்தை ஏன் நாம் அவரை நினைவு கூற வேண்டும் என்றால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுங்கோலன் என்று மார்க்கத்தால் மிகப்பெரிய அளவிற்கு சொல்லப்பட்டிருக்கிற ஃபிரௌன் என்கின்ற அந்த அக்கிரமக்காரனை விட்டு காப்பாற்றப்பட்ட நாள் இந்த மாதத்தில் தான் இருக்கிறது. முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்தாவது நாள் அன்றுதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்றுகிறான். அந்த பனு இஸ்ரவேலர்களையும் காப்பாற்றுகிறான். ஃபிரௌன் என்ற கொடுங்கோலன் அடக்கி ஒடுக்கப்படுகிறான் இந்த நாளில் தான். அப்ப இப்படியான நாளை சுமந்து நிற்கிற மாதம் இந்த முஹர்ரம் மாதம். இந்த நேரத்தில் நாம பெறக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பெறக்கூடிய ஆயிரம் படிப்பினைகளில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படிப்பினை, கடைசி வரைக்கும் மார்க்கத்தை கர்ஜிக்கக்கூடிய ஒரு படிப்பினை. நாம இதை கவனிக்க தவறி விடுகிறோம். நோன்பு வைக்கிறோம், அதனுடைய மகத்துவத்தை புரிஞ்சு வச்சிருக்கிறோம், மார்க்கம் சொன்னதின் அடிப்படையில ஏதோ ஓரளவிற்கு நாம் தொழுகிறோம், ஏதோ ஓரளவுக்கு தர்மம் செய்கிறோம், இப்படின்ற மாதிரியான சிந்தனை நம்மகிட்ட இருக்குது. இருந்தாலும் இந்த சிந்தனையை சீர்படுத்த வேண்டிய, செதுக்க வேண்டிய கட்டாய சூழலில் அமர்ந்திருக்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து பெறக்கூடிய படிப்பினையும் அதுதான். ஏராளமான படிப்பினை இருக்கிறது. அதுல இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் ஒரு படிப்பினை நாம் பார்க்கவிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதோ பிறந்ததற்கு பிறகு, இறை தூதர் ஆனதற்கு பிறகு ஃபிரௌன் ஆட்டம் போட ஆரம்பிக்கவில்லை. மூசா நபி பிறந்ததற்கு முன்னாடியே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான்? ஃபிரௌன் என்ற கொடுங்கோலன் பனு இஸ்ரவேலர்களை அப்படி பயங்கரவாத தனத்தை செய்யக்கூடிய, அவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு அக்கிரம காரியங்களை செய்யக்கூடிய நிலையெல்லாம் அவனுடைய வரலாறுல பார்க்க முடிஞ்சிச்சு. திருமறை குர்ஆன் அப்படிதான் சொல்லுது. மூசா நபி பிறக்கவே இல்லை. பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையெல்லாம் கொன்றான். தனக்கு நிகராக தன்னை எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு எதிரியும் உருவாக கூடாது, இளம் தலைமுறை, அதுல பெண்கள் மட்டும்தான் விடப்பட வேண்டும், ஆண்கள் வரக்கூடாது என்று ஒரு திட்டவட்டமாக முடிவெடுத்து அதை செயல்படுத்தி தனக்கு எதிராக ஒரு ஆளை கூட உருவாக்காமல் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்று செயல்பட்டவன் அவன். மூசா நபி இன்னும் பிறக்கல. மூசா நபியினுடைய பிறப்பு வருகிறது. பிறந்த பிறகு அவர்களுடைய தாய் கவலைப்படுகிறார்கள். ஐயோ, பெண் குழந்தை பிறந்தால் பிழைத்திருக்குமே, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஆண் குழந்தை பிறந்தால் கொன்றுவிட வேண்டும், இல்லை என்றால் அரசாங்கம் கைப்பற்றி கொல்ல சொல்ல கொல்ல சொல்லக்கூடிய கட்டளையை போடும். பிறக்கிற எல்லா ஆண் குழந்தையும் சாகடிக்கப்படுகிறது. மூசா நபியினுடைய தாயாருக்கு உள்ள அப்படியே கவலையால் சூழ்ந்து கொள்கிறது. அப்ப அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு இல்ஹாமை போடுகிறான். அந்த அடிப்படையிலே அவர்கள் அந்த குழந்தையை, மூசா நபியை ஒரு தொட்டிலில் வைத்து அப்படியே ஆற்றிலே மிதக்க விடுகிறார்கள்.
ஆற்றினுடைய ஓரத்திலே ஃபிரௌனும் அவனுடைய மனைவியும் இருக்கிறார்கள். அல்லாஹ் எப்படி சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர் என்பதை காட்டுகிறான். எல்லா பிறந்த ஆண் குழந்தையை பார்த்தாலும் பெண் குழந்தையை பார்த்தாலும் நமக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பு வரும். பச்சிளம் குழந்தை, அதனுடைய ஆக்டிவிட்டிஸ், அது கண்ணை சிமிட்டுதா, வாயை திறக்குதா, அதனுடைய முகச்சாலை எப்படி இருக்குது, அது ஆனா பெண்ணா, கருப்பா வெள்ளையா, அம்மாவை போல இருக்குதா அப்பாவை போல இருக்குதா என்று பார்ப்பது மனித குணம். ஆனால் இந்த பிள்ளையை எப்படி கொள்வது என்று நினைப்பதுதான் மிருக குணம். இந்த மிருக குணத்தை, மிருக மனத்தை கொண்டவனாக ஃபிரௌன் இருக்கிறான். பிறக்கிற எந்த ஆண் குழந்தையும் தன்னுடைய சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் யாரையும் விட்டு வைக்கல, எல்லாரையுமே வெட்டுறான். ஆனால் அத்தனை குழந்தையும் கொன்ற ஃபிரௌனுக்கு மூசா நபியை பார்த்தவுடன் ஒரு விதமான கருணை, ஒரு விதமான இரக்க குணம், இரக்க மனம் அந்த இடத்துல ஏற்படுகிறது. அல்லாஹ் திருமறையில அப்படித்தான் சொல்லுகிறான். எத்தனையோ குழந்தைகளை வெட்டி கொன்ற அந்த ஃபிரௌன் என்ற கொடுங்கோலனுக்கு நபி மூசா நபியினுடைய அந்த குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய முகத்தை பார்த்த உடனே ஒரு விதமான கருணை, இரக்க குணம், சரி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரியான லைட்டா ஒரு சிந்தனை. இதை தூண்டுகிற விதமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரை ஏற்படுத்துகிறான்? ஃபிரௌனுடைய மனைவியை ஏற்படுத்துகிறான். இந்த குழந்தையை விட்டுருங்க ஃபிரௌனுடைய மனைவி சொல்றாங்க. மனைவி பேச்சை கேட்டு மதிமயங்கி போய்விட்டான் ஃபிரௌன். இன்னைக்கு மனைவி பேச்சை கேட்போம், நிறைய விஷயத்துல பாவத்துல கேட்போம், தீமையில கேட்போம், தர்மம் செய்ய போவோம், தர்மத்தை தடுக்கக்கூடியவர்களாக பெண்கள் வந்து நிற்பார்கள். ஆமா, ஏன் இப்படி செய்யணும் என்று சைத்தான் நம்முடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். இன்றைக்கு உண்டான நிலை. ஆனா அன்னைக்கு பாருங்க, ஃபிரௌனுடைய மனைவியை வைத்து அல்லாஹ் பேச வைக்கிறான். ஃபிரௌனுடைய மனைவி சொல்கிறார்கள், இவர்களை விட்டு விடுங்கள், ஒரு காலத்தில் நமக்கு பயன்படுவார்கள். சரி விட்டுருவோம்னு சொல்லி விடுறான். விட்டதுதான் பிரச்சனை. பிற காலத்தில் மிக மிகப்பெரிய ஒரு இறை தூதராக வந்து இந்த ஃபிரௌனை அழிப்பதற்கு, இந்த ஃபிரௌன் அழிந்து நாசமாய் போவதற்கு மூசா நபி அலை, ஆ, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு காரணமாக. ஏன்னா சத்தியத்தை மறுத்து விட்டான். அதனால மற்றபடி தனிப்பட்ட குரோதமோ வெறுப்போ பகையோ அதெல்லாம் கிடையாது. அப்ப இந்த நேரத்தில் நாம பார்க்க வேண்டிய விஷயம், எத்தனையோ குழந்தையை கொன்றான்ல, மூசா நபியை கொல்வதற்கு பெரிய ஆயுதத்தை கொண்டு வரணுமா? ராணுவம் வேணுமா? வீரர்கள் வேணுமா? லைட்டா சங்க பிடிச்சு நெரிச்சா போதும். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கொடுங்கோலனாக இருக்கிற அந்த நேரத்திலையும் கூட மனசுல ஒரு கருணை, இரக்க குணத்தை ஏற்படுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிரை கொடுக்கிறான். அந்த நேரத்திலே தப்பித்து வளர்க்கப்படுகிறார்கள், ஆளாக்கப்படுகிறார்கள். ஒரு கட்டத்திலே அவர்களுக்கு இளமை பருவம் வருகிறது. அதற்கு பிறகு வேதத்தையும் ஞானத்தையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். அவர்களுக்கு பேச தெரியாது, அதிகமான பேச்சு அவருடைய வாயிலிருந்து வராது, ஏதோ பேச தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் பலவீனம். இந்த பலவீனத்திலேயே அடிப்பார்கள். எப்பொழுதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் வளர்கிறதோ, இஸ்லாமிய சமுதாயம் ஒரு நல்ல நிலைமைக்கு செல்கிறதோ, என்ன பலவீனம் என்று பார்த்து அடிப்பதுதான் எதிரிகளுடைய நோக்கம், எதிரிகளுடைய செயல்பாடு. நம்ம பலவீனத்தை எப்பொழுதுமே வெளிப்படுத்த கூடாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பேச்சு பேசுறது அது வெளிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இந்த பேச்சுல ஒரு விதமான ஒரு தடு, ஒரு நடுக்கம், ஒரு பயம். அதனால பேச்சு அப்படியே நாவெல்லாம் என்ன செய்யும்னா அப்படியே இயங்க மறுக்கும்.
ஆரம்பத்தில் ஓதுன அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா ரப்பி ஷ்ரஹ்லி சொத்ரி, என்னுடைய உள்ளத்தை விரிவாக்கு, வயஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய காரியத்தை சீராக்கு, வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய நாவை நல்ல முறையிலே சீர்படுத்தி நல்ல முறையிலே இயக்கச் செய்ய இறைவா, என்னுடைய பேச்சை அவர்கள் கேட்க வேண்டும். நான் மார்க்கத்தை பேசுகிறேன், பாட்டு படிக்கிறதுக்காகவோ கூத்தடிப்பதற்காகவோ வசனம் பேசுறதுக்காகவோ தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காகவோ இந்த பிரார்த்தனையை அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் செஞ்ச பிரார்த்தனை மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் பேச்சாயுதம். இந்த பேச்சு ஆயுதம் நமக்கு இந்த பிரார்த்தனை எல்லாம் கேட்காமலே கிடைக்குது. இருக்குதா இல்லையா? ஒரு கீரை வாங்குறா இருந்தா, ஒரு காய்கறி வாங்குறா இருந்தா எவ்வளவு பேரம் பேசுறோம், பேச்சு திறமையை காட்டுறோம். நாங்களாம் ஒரு கடைக்குள்ள போனோம்னா அப்படி பேரம் பேசி கம்மி பண்ணி வாங்க முடியும் என்கின்ற மனப்பான்மை நம்மளுடைய உள்ள உள்ளத்துல இருக்கதான் செய்யுது. ஒரு தங்க கடைக்கு போறோம், ஒரு நெக்லஸ் எடுக்க போறோம், ஒரு நகை எடுக்க போறோம், அல்லது ஒரு கிலோ ஏதாவது காய்கறியோ அல்லது வேற ஏதாவது பழங்களோ வாங்க போகும் பொழுது எவ்வளவு பேச்சு திறமையை காட்டுவோம். இந்த பேச்சு திறமை இயற்கையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இல்லை. ஏதோ ஒரு நாள் நாவல், ஏதோ ஒரு தடங்கள், இதற்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். பேச்சு திறமையை காட்டுறதுக்காக அல்ல, பேரம் பேசி ஜாமான்கள் வாங்குறதுக்காக அல்ல, பழங்களோ காய்கறிகளோ இதையெல்லாம் வாங்குறதுக்காக இந்த பிரார்த்தனை அல்ல, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, என் பேச்சை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க என்பதற்காக அல்ல. இறைவா மார்க்கத்தை நான் சொல்லணும், அப்படி மார்க்கத்தை சொல்வதற்கு ஒரு ஆயுதம் இந்த பேச்சு தான். இந்த பேச்சு எனக்கு வராதனால் நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. இறைவா இந்த பேச்சு எனக்கு சீராக்கித்தா நான் பேசுறது அவங்களுக்கு புரியணும். எவ்வளவு நுணுக்கமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்று பாருங்கள். மூசா நபியினுடைய வரலாறு என்பது இன்னைக்கு நேற்று சொல்லி முடிக்க முடியாது. இது ஒரு பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள் எடுத்தாலும் அவ்வளவு பேச வேண்டிய செய்திகள். இன்னும் சொல்றதா இருந்தா குர்ஆன்ல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வசனங்கள், நூத்தி பதினான்கு அத்தியாயங்களாக முப்பது ஜுசுக்களாக தொகுக்கப்பட்ட இந்த திருமறை கிட்டத்தட்ட பாதி திருமறையை நீங்கள் புரட்டி பார்த்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய பனு இஸ்ரவேலர்களை பற்றியும் ஃபிரௌனுடைய கொடுங்கோன்மை தன்மையை பற்றியும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லியிருப்பான். எக்கச்சக்கமான வரலாறு, எக்கச்சக்கமான விஷயம், ஏராளமான வசனங்கள் எடுத்து புரட்ட புரட்ட அவ்வளவு திகட்டாத ஒரு வரலாறு என்றால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. பேசி முடிக்க முடியாது, ஒரு அரை மணி நேரம் பத்தாது, பத்து மணி நேரம் இருபது மணி நேரம் பேசலாம், அவ்வளவு இருக்கிறது. அதுல ஆங்காங்கே சிறிய சிறிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயங்களை மட்டும் பார்ப்போம். அப்ப இப்ப இம்மாதிரியான பிரார்த்தனையை நாம் எதுக்காக செய்யறோம்? உலக ஆசைக்கு செய்யறோம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு செய்யறோம், பல்லு படிப்பதற்கு செய்யறோம். இதுதானே உலகத்தினுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு அவ்வளவு பிரார்த்தனை என்றால் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு, கடைபிடிப்பதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு என்ன பிரார்த்தனை செஞ்சோம்? என்ன பிரார்த்தனை செஞ்சோம்? மைக்க பிடிச்சு பேசணுன்ற அவசியம் கிடையாது. தனிநபர் பயான், தனிநபர் உங்களுடைய குடும்பத்துக்கு எடுத்து சொன்னீங்களா? உங்களுடைய மனைவிட்ட உள்ள தவறுகளை சுட்டி காட்டினீங்களா? உங்க பிள்ளைகிட்ட இருக்கக்கூடிய பிழைகளை பார்த்து சுட்டி அதை மாற்ற வேண்டும் என்று போதனை செஞ்சீங்களா? தாயிட்ட தந்தையிட்ட இல்லையே. உள்நாட்டுல சம்பாதிக்க முடியாது, உள்ளூர்ல இருந்தா நம்மளால பெரிய அளவுக்கு சம்பாத்தியம் செய்ய முடியாது, இதுக்காக ஃபாரினுக்கு பறக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு உச்சபட்ச முயற்சியை செய்கிறோம் உலகத்துக்காக, உலகத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்காக, உலகத்துல படிக்கிறதுக்காக, உலகத்துல சொத்து வாங்குறதுக்கு, சொகத்தை வாங்குறதுக்கு, நகையை வாங்குறதுக்கு, நட்டுகளை வாங்குறதுக்கு, ஆடை அணிகலன்களை வாங்குறதுக்கு, செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு, மனைவியை திருப்திப்படுத்துவதற்கு, பிள்ளையை திருப்திப்படுத்துவதற்கு, தாயை திருப்திப்படுத்துவதற்கு, தந்தையை திருப்திப்படுத்துவதற்கு, சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் அப்படி கௌரவத்தோடு வாழ்வதற்கு, கண்ணியம் குலையாமல் இருப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்யறோம், எவ்வளவு முயற்சி. அதுக்கு ஒரு எல்லை இருக்குதா? இவ்வளவுதான், இதுக்கு மேல செய்ய மாட்டேன், இவ்வளவுதான், எனக்கு இவ்வளவு சொத்து போதும், இவ்வளவு பணம் போதும், இவ்வளவு சம்பளம் போதும். ஒரு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் ரெண்டு லட்சம் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்கல்ல. அந்த ரெண்டு லட்சம் கிடைப்பதற்கு என்ன முயற்சி எடுப்பாங்களா இல்லையா? உலகத்துல இவ்வளவு செய்கிறோமே, மார்க்கத்துக்காக, மறுமைக்காக, இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்காக, பிறர்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக என்ன முயற்சி செஞ்சோம்? யோசித்து பாருங்கள். இன்றைக்கும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சமூகத்துல டாக்டர் இருக்கிறாங்க, இன்ஜினியர் இருக்கிறாங்க, போலீஸ் இருக்கிறாங்க, குர்ஆனை ஓத தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க டாக்டர் படிச்சு என்ன பிரயோஜனம்? டாக்டர் படிக்க கூடாதுன்னு கிடையாது. இஸ்லாத்தை படிக்காமல் நீங்கள் என்னத்தை படிச்சாலும் பிரயோஜனம் கிடையாது. உலகத்துல லட்சக்கணக்கான படிப்புகள் இருக்கும், உலகத்துல காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இருக்கும். உலகத்துல எப்படி நல்லா வாழலாம் என்பதற்காகத்தான் இருக்கும். மறுமையில எப்படி நல்லா வாழலாம் என்பதற்கு ஒரே கல்விதான், மார்க்க கல்விதான். இதை எடுத்து பேசுறதுக்கு முடியலை என்று அந்த வேதனையினால வெளிப்பட்ட அந்த பிரார்த்தனை தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த பிரார்த்தனை. அப்ப இதுல நமக்கு அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டியே, கொலை செய்யக்கூடிய அந்த கொடூர புத்தி உங்ககிட்ட மாறலையே. இன்னைக்கு நம்முடைய நம்முடைய சமூகம் எந்த இஸ்லாத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன காரணத்தினால வளர்ப்பு தந்தையாக இருந்த இடத்துல இருந்து கொண்டு ஃபிரௌன் மிகப்பெரிய அளவிற்கு நெருக்கடிகளையும் மிகப்பெரிய அளவிற்கு சோதனைகளையும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கட்டவிழ்த்து விட்டானோ, அதைவிட படுபயங்கரமான நெருக்கடிகளை எல்லாம் அவர்கள் எதிர்கொண்டார்களோ, அது மாதிரி தான் அதே இஸ்லாத்தை தான் நாமும் ஏற்றுக்கிறோம். இன்றைக்கு உண்டான இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படிப்பினை என்றால், முதல் படிப்பினை மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு முயற்சி செய்யணும். உலகத்துல எந்த அளவிற்கு முயற்சி செய்யறோமோ, உலக ஆசாபாசங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அதை விட ஆயிரம் மடங்கு மறுமைக்காக மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இது முதல் படிப்பினை. இரண்டாவது படிப்பினை, மிகப்பெரிய அளவிற்கு இதையெல்லாம் செய்யும் பொழுது கடுமையான அளவிற்கு நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்படுவோம், சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுவோம். எதிரிகள் ஒரு பக்கம், துரோகிகள் ஒரு பக்கம், நயோக்கியர்கள் ஒரு பக்கம், நம்ப வைத்து கருத்தரிப்பவர்கள் ஒரு பக்கம். எப்படா நம்ம கீழே விழுவோம், எப்படா நம்ம அசந்து போவோம், எப்படா நம்முடைய பலவீனம் வெளிப்படும்.
என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய கழுகு கூட்டங்கள் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும், ஏன் கியாமத்து நாள் வர வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக படை திரட்டி நின்று கொண்டிருக்கும். இதை மறுக்க முடியாது. நபிமார்களே அல்லாஹ் விட்டு வைக்கலையே சோதிக்கப்படாம. நபிமார்களை விட நம்ம உசந்தவங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம்? ஈஸியா இருக்கணும், ஒயிட் காலர்ஸா இருக்கணும், நம்ம சட்டையில அழுக்க முடியக்கூடாது, உடம்புல இருந்து வேர்வை சிந்திடக்கூடாது, ஆனா மார்க்கத்தை எல்லாருக்கும் சொல்லணும். இப்படியான சில தன்மை படைத்தவர்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படியான நிலை இருக்கு. உழைப்பை கொட்டி தீர்த்தார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யதார்த்தமா ஒரு விதமான நிலைதான், ஒரு சோதனை. ஒரு அந்த எதிராளி இறந்து போயிட்டார், செத்து போயிட்டார். மூசா கொலைகாரன் என்று ஊர் ஃபுல்லா பேசப்படுது. அந்த ஊரை விட்டு வெளியேற்றப்படக்கூடிய ஒரு அவலநிலை, வெளியேறக்கூடிய ஒரு அவலநிலை, போய்தான் ஆகணுன்ற ஒரு சூழல். போறாங்க. பல வருஷம், எத்தனை வருஷம்? ஏழு எட்டு வருஷம். அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா இப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இன்றைக்கு வருது. ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகத்தை செய்யும் பொழுது ஒரு விதமான கோபம் வரும், ஆத்திரம் வரும், கொந்தளிப்பு வரும். அதை எப்படி சமாளிப்பது, எப்படி வெளிப்படுத்துவது? எத்தனை வருஷம் பொறுத்தாங்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச அந்த கொடூர தன்மை பிறந்து வளர்ந்து ஆளாகி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வயசு போயிருச்சு. அது வரலாற்றினுடைய ஒட்டுமொத்த துணையையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அதுதான் சொல்ல தெரியும். அவ்வளவு வருடங்கள் போயிருச்சு. இத்தனை வருடங்கள் கழிந்து தான் மீண்டும் வராங்க. மதியன் நகருக்கு போனவர்கள் மதியன் நகர்ல இருந்து மீண்டும் தன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதே கொலை குற்றச்சாட்டு மீண்டும் சொல்லப்படுகிறது, அரசல் புரசலாக பேசப்படுது. அன்னைக்கு ஒருத்தனை கொன்னுட்டு போனியே அப்படின்ற மாதிரி. பாருங்கள், ஒரு சின்ன ஒரு குறை வந்துராதா மார்க்கத்தை சொல்பவன்ட்ட என்ற நிலைதான் இதுல நமக்கு உள்ள பாடம். ஒரு சின்ன பிள்ளை, இன்னைக்கு உங்களுடைய மனசாட்சியை தொட்டு யோசித்து பாருங்கள். நாம வாழ்க்கையில நேர்மையா இருக்கிறோமா, நியாயமா இருக்கிறோமா? வாரம் வாரம் சும்மா கேட்கத்தானே செய்யறோம், உரைகளை கேட்கத்தானே செய்யறோம். என்ன மாற்றம் இருக்குது, என்ன முன்னேற்றம் இருக்குது? ஈமான் வலுப்பட்டுருச்சா? கொள்கை உறுதி ஆயிடுச்சா? இஸ்லாத்துல உறுதியாக என்கிட்ட அஞ்சு வக்து தொழுகை கரெக்டா இருக்கும் சொல்ல முடியுமா? என் குடும்பம் இஸ்லாத்துல பெர்ஃபெக்டா இருக்கும் பேச முடியுமா? இல்ல. ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு ஜும்மா, ஐம்பத்தி மூணு வெள்ளிக்கிழமை வருது. ஒரு வருஷத்துல மட்டுமே இத்தனை ஜும்மாக்கள். ஒரு பத்து வருஷம் கணக்கு பண்ணுங்க, ஒரு ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, இருபது வருஷம் அப்படியே டபுள் ஆகிரும், ஆயிரத்தி எண்பது. உதாரணத்துக்கு ஒரு ஜும்மா உரை மட்டும் வச்சுக்கோங்க. இவ்வளவு உரைகளை வாழ்க்கையில கேட்கிறோமே, என்ன படிப்பினை, என்ன பாடம், என்ன மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சு. யோசித்து பாருங்கள், வயசு போயிருச்சு இருக்குல்ல, கழிஞ்சுக்கிட்டே இருக்குதுல்ல, மரண நாள் நெருங்கிட்டே இருக்குதுல்ல, இந்த பய உணர்வு வேண்டாமா? யோசித்து பாருங்கள், எப்படியான ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த கொள்கை விஷயத்துல, உறுதி விஷயத்துல எந்த நிலையிலையும் சமரசம் காட்டிடக்கூடாது, யாருக்காகவும் வளைந்து கொடுத்து விடக்கூடாது. இப்ப நாம பார்க்க வேண்டிய விஷயம், மார்க்கத்தை சொன்னால் நம்மகிட்ட உள்ள குறையை பார்ப்பார்கள். இந்த குறையை நிவர்த்தி செஞ்சிட்டோமா, என்கிட்ட பொய் இருக்காது, புறம் இருக்காது, அவதூறு இருக்காது, அடுத்தவர்களை பற்றிய இழிவான கேவலமான கீழ்த்தரமான பேச்சுக்கள் இருக்காது, யாரையும் நான் ஏமாற்ற மாட்டேன், யாருக்கும் நான் துரோகம் செய்ய மாட்டேன், மார்க்கத்துல பெர்ஃபெக்டா இருப்பேன், என்கிட்ட எந்த ஒரு குறையும் இல்லை என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நம்ம சொந்த வாழ்க்கையை பார்ப்பாங்கல்ல. மூசா நபியுடைய சொந்த வாழ்க்கையை பார்த்தார்கள் பனு இஸ்ரவேலர்கள். ஃபிரௌன் பார்க்க வைத்தான். அவர் யார்ப்பா, பேச தெரியுமா அவருக்கு என்று கர்ஜித்தான். சபையில போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்லும் பொழுது மூசா நபியுடைய வரலாற்றை நீங்கள் படித்தால் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடும். அப்படிப்பட்ட ஒரு இழிவை, ஒரு தரைக்குறைவான பேச்சை, ஒரு விமர்சனத்தை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்கொண்டார்கள். ஒரு அரசவை, மன்னர் இருக்கக்கூடிய அரசவை, மன்னர் இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார், மன்னர் வேற எவனும் கிடையாது, இந்த ஃபிரௌன் தான். இந்த ஃபிரௌன் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கும் பொழுது மார்க்கத்தை சொல்லக்கூடிய மூசா நபி அவர்கள் இழிவுக்குள்ளாக்கப்படுகிறார்கள். உனக்கு பேச தெரியுமாடா, நீ யார், என்னால் வளர்த்தெடுக்கப்பட்டவன், நான் உயிர் பிச்சை போட்டு என்பதை போன்று அவனுடைய ஆணவ பேச்சு தலைக்கேறி இருந்துச்சு. சாதாரண விஷயம் கிடையாது. யோசித்து பாருங்கள். அவங்கள்ட்ட இருந்த குறையை பார்த்தார்கள். இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ஏதோ நினைக்கிறீங்க சம மக்களாக சகோதரர்களாக பிற மதத்தவர்கள் நம்மளோடு கலந்து வாழ்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிற மதத்தவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், நட்பு வட்டாரம் இருக்கும், தெரிந்தவர்கள் இருக்கும், அன்பு பாசம் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? சரி பாய் தலையில தொப்பி போட்டிருக்காரு, முகத்துல தாடி இருக்குது, உடம்புல வெள்ளை கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காரு, பெண்களாக இருந்தா நல்ல ஒரு புர்காலாம் போட்டிருக்காங்க. வெளிப்படை தோற்றத்தை எல்லாம் பார்க்க மாட்டாங்கல்ல. வாழ்க்கையில உள்ள குறை இருக்குதா நிறைய இருக்குதா பாப்பானா பார்க்க மாட்டாங்களா? யோசித்து பாருங்கள். பிற மக்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நம்மளால சொல்ல முடியுமா? என்னை பார்த்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தாரு, பாய் உங்களை மாதிரி வாழ முடியாது, பாய் உங்களை மாதிரி நேர்மையா இருக்க முடியாது, எப்படி பாய் மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்குது சொல்ல முடியுமா? ஏதோ நம்மளும் பத்தோட பதினொன்னா இப்படி மாதிரி தானே வாழ்றோம். என்ன நிலைப்பாடு, என்ன மாற்றம்? அப்ப இந்த படிப்பினை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே இஸ்லாத்தை கடைபிடித்தால், இஸ்லாத்தை எடுத்து சொன்னால் முதலில் நாம் அலசி ஆராயப்படுவோம், விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவோம். நம்முடைய சொந்த வாழ்க்கையை உற்று நோக்குவார்கள். நம்முடைய சுய வாழ்க்கையில உள்ள விஷயங்களை சுட்டி காட்டி குத்தி காட்டி நம்மை விமர்சனம் செய்வார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு, மார்க்க பிரச்சாரத்திற்கு தடை கற்களாக வந்துவிடக் கூடாது.
நான் ஒழுக்கத்தில் தலை சிறந்தவனாக இருப்பேன், ஏன் மார்க்கம் எனக்கு சொல்லி தந்திருக்கிறது. நான் நேர்மையாக இருப்பேன், நியாயமாக இருப்பேன், யாரைக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன், ஏன் மார்க்கம் எனக்கு சொல்லி தந்திருக்கிறது என்று மார்க்கத்தோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை நாம வாழ்றோமா? தைரியமா சவால் விட முடியுமா? என் வாழ்க்கையை பாருடா. ரசூலுல்லாவை பார்க்க வச்சான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொன்னான்னா, நபியே ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன், உங்களோட ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் இல்ல நாற்பது வருஷ காலம் நான் வாழ்ந்தேனே, என் வாழ்க்கையை கொஞ்சம் பார்க்க மாட்டீங்களா? நபியே இப்படி நீங்கள் சவால் விடுங்கள் அல்லாஹ் சொல்ல சொன்னான். நபி சவால் விட்டாங்க. நாற்பது வருட காலம் ரசூலுல்லாஹ்வுக்கு இஸ்லாம் இல்லை, அல்லாஹ் இறை தூதராக தேர்ந்தெடுக்கவில்லை. இந்த நாற்பது வருஷ காலத்துல ரசூலுல்லாஹ் யாரையும் ஏமாற்றியதில்லை, யாரை பற்றியும் புறம் பேசியதில்லை, அவதூறு சொன்னதில்லை, யாருக்கும் அநியாயம் செய்யவில்லை, யாரையும் இழிவுபடுத்தவில்லை, கேவலப்படுத்தவில்லை, யாருடைய சொந்த சுய மானத்தையும் கை கை வைக்கவில்லை, களங்கப்படுத்தவில்லை. இப்படி நாற்பது வருஷ வாழ்க்கையை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா என்று நபியை நீங்கள் போய் சவால் விடுங்கள். ரசூலுல்லாஹ் சவால் விட்டாங்க. என் நாற்பது வருஷ வாழ்க்கை பாரு, நான் யாரை ஏமாத்துறேன், என்ன பொய் சொன்னேன், என்ன நேர்மை தவறி நான் என்ன நடந்துட்டேன், யாரையும் கொலை பண்ணனா, யார் வீட்டு சொத்தையும் அபகரிச்சனா, யார் வீட்டு சொத்தையும் திருடனா, கொள்ளையடிச்சனா, எதுவுமே பண்ணலையே, என் நாற்பது வருஷம் வாழ்க்கையை பார்க்க மாட்டீங்களா என்று ரசூலுல்லாஹ் சவால் விட்டார்களே. இதுவும் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். சொந்த வாழ்க்கை பிற மதத்தவர்கள் மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை சான்றாக காட்டணும். ஓரளவு முயற்சி செய்யணும். தவறு இல்லாமல் மனுஷனால வாழ முடியாது, அது உண்மைதான். அதே நேரத்தில் அந்த தவ அதே காரணம் சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் தவறு செய்யலாமா, செஞ்சு போட்டு நியாயப்படுத்தலாமா? இப்படியான நிலைப்பாடு நம்மள்ட்ட வரக்கூடாது. இது இரண்டாவது படிப்பினை. மூன்றாவது படிப்பினை, முக்கியத்துவம் வாய்ந்த மூன்றாவது படிப்பினை என்ன தெரியுமா? ஆட்சியாளர்களால் வரக்கூடிய இன்னல்களை சகித்து பொறுத்து தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பான்மை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்துல நூத்துக்கு இருநூறு சதவீதம் இருந்தது என்று சொல்லலாம். கண்ணுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான பனு இஸ்ரவேலர்களை கொன்றொழித்தான். இந்த நேரத்தில் ஒரு விதமான கோபம், ஆத்திரம், அல்லாஹ்வே சில விதமான உறுதித்தன்மை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். மூசாவே, உங்கள் சமூகத்தை நீங்கள் அலையுங்கள், உங்களை ஏற்றுக்கொண்ட மக்களை எல்லாம் கூப்பிடுங்கள், எல்லோரையும் நீங்கள் வஜஅலு புயூத்தக்கும் கிப்லா, உங்களுடைய வீடுகளை எல்லாம் நீங்க என்ன செய்யுங்கன்னா நேருக்கு நேராக ஆக்கிக் கொள்ளுங்கள், முன்னோக்கும் திசையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்படின்னா ஒரே தெருவுல இருந்துக்கோங்க, உங்கள் மீது கை வைப்பதற்கு அவன் பயப்படணும், ஒருத்தன் அடிச்சா அவ்வளவு பேர் வந்து தாக்குவான் அப்படின்ற பயம் வரணும். இந்த ஒற்றுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம சமூகத்துல இல்லை. ஒரு பகுதியில முஸ்லிம்களாக அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு பயம் வரும், சரி அது முஸ்லீம் ஏரியா அப்படின்ற மாதிரி. இது ஏதோ எதிர்ப்பு தன்மை, ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசக்கூடிய விஷயம் அல்ல. முஸ்லிம்கள் தொடர்ந்து நெருக்கடிகளுக்கும் மிகப்பெரிய சித்திரவதைகளுக்கும் உள்ளாக்கப்படும் பொழுது அல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒரு வழிமுறை. வஜஅலு புயூதக்கும் கிப்லா, உங்களுடைய வீடுகளை நீங்கள் எதிர்நோக்கும் திசைகளாக உங்களுக்கு பக்கத்துல பக்கத்துல நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செயல்படுத்தினார்கள். அப்ப இப்படியான விஷயங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுத்து என்ன சொல்ல வரான், ஃபிரௌன் இப்படித்தான் ஆட்டம் போடுவான், இப்படித்தான் அதிகாரமாக ஏராளமான விஷயங்களை உங்களுக்கு எதிராக கைக்கொள்வான். நான் கேட்கிறேன், ஃபிரௌன் இஸ்லாத்துக்கு வரமாட்டான், அவன் காஃபிரா தான் இறந்து போவான் என்றது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியத்தானே செய்யும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? மூசாவே, நீங்கள் ஃபிரௌன்ட்ட போய் பேசுங்க என்று ஏன் அனுப்புகிறான்? அவன் தான் ஏத்துக்க மாட்டான்னு அல்லாஹ்வுக்கு தெரியும்ல, தெரிஞ்ச பிறகு ஏன் அனுப்புகிறான்? ஒரு தூதரா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரரையும் சேர்த்து அல்லாஹ் அனுப்புகிறான். மூசா நபிக்கு கோபம் வந்திருக்கணுமா வந்திருக்காதா? யா அல்லாஹ், உனக்கு தான் தெரியுமே யா அல்லாஹ், அவன் இஸ்லாத்துக்கு வரமாட்டான்ட்டு, அப்புறம் ஏன் என்னைய போய் பேச வச்ச, என்னை ஏன் பிரச்சாரம் செய்ய வச்ச? ரசூலுல்லாஹ் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி கேட்கல. அது அல்ல நோக்கம். அவன் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவனுடைய தனிப்பட்ட விருப்பம். அவன் ஏற்றுக்கொண்டா அவன் சொர்க்கம், ஏற்றுக்கொள்ளாதான் நரகம். ஆனா அல்லாஹ் ஏற்கனவே முடிவு எழுதிட்டான், அவன் நரகத்துக்கு தான் போவான், அவன் காஃபிரா தான் இறந்து போவான் என்று. இப்ப எந்த ஃபிரௌன் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ அவன்கிட்டயே அல்லாஹ் பிரச்சாரம் செய்ய வைக்கிறான்னா, இதை வைத்து அல்லாஹ் நடத்தக்கூடிய சொல்லக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? நீங்கள் அமல் செய்யணும். பிரச்சாரம் என்பது அடுத்தவர்களை கவர்வதற்கோ இழுப்பதற்கோ அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ அதுக்கு அல்ல. ஃபர்ஸ்ட் நோக்கம் சுயநலம், உங்களுக்கு நன்மை சேரும். இதுதான் நாம என்ன நினைக்கிறோம், சொன்னா அப்படியே ஏத்துக்கிடணும், நம்ம பேசினா அப்படியே கட்டுப்படணும். இது அல்ல. நான் பேசுற பேச்ச கூட நீங்கள் விமர்சனம் செய்யலாம், அது ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத உங்களுடைய விருப்பம். ஆனா நான் ஏன் பேசணும் தெரியுமா? அல்லாஹ் இதை சொல்லி கொடுக்குறான். நீ எதுக்கு பேசணும் தெரியுமா? நபியே, நபி பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், லஸ்த அலைக்கும் பிமுசைத்திர், நபியே நீங்கள் அவர்களுக்கு பொறுப்பாளராக ஆக்கப்படவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்களா நரகத்துக்கு போவாங்களா அல்லாஹ் வந்து உங்கள்ட்ட கேள்வி கேட்க மாட்டான். எடுத்து சொல்றதுதான் உங்களுடைய வேலை, எடுத்து சொல்றதுதான் நம்முடைய வேலை. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்களுடைய விருப்பம். ஏன் எடுத்து சொன்னால் நமக்கு நன்மை, எடுத்து சொல்லாவிட்டால் பாவம். இப்ப யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் எத்தனை பேருக்கு நாம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவர்கள் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள், வரவில்லை, அதல்ல நோக்கம். அவர்கள் மாறுகிறார்கள், மாறவில்லை, அதல்ல நோக்கம். அவர்கள் திருந்துகிறார்கள், திருந்தவில்லை, அதல்ல நோக்கம். நம்முடைய நோக்கம் எனக்கு நன்மை வேண்டும், இதுக்காக நான் எடுத்து சொல்றேன். செஞ்சிருக்கிறோமா? இல்லையே. ரசூலுல்லாஹ் காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மரண மரண தருவாயில கிட்டத்தட்ட இஸ்லாத்தை ஏற்று வந்தவர்கள் அந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் சஹாபாக்கள். இந்த ஒரு லட்சம் பேரும் நம்மள மாதிரி இருக்கல. ஒரு லட்சம் பேர் சஹாபாக்கள் இருந்தார்கள் என்றால் ஒரு லட்சம் பேருக்கும் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கிற துணிவு, ஆற்றல், தைரியம், தெம்பு இருந்துச்சு. இன்னைக்கு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? இந்த உலகத்துல எழுநூறு கோடி எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா இருநூறு கோடி பேர் முஸ்லீம், இருநூறு கோடி பேர் முஸ்லீம். இருநூறு கோடி பேரும் மார்க்கத்தை பேணுறாங்களா? இருநூறு கோடி பேரும் இஸ்லாத்துல உறுதியா இருக்கிறாங்களா? இருநூறு இருநூறு கோடி பேரும் அஞ்சு வக்து தொழுவாங்களா? இருநூறு கோடி பேரும் இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்களா?
இல்ல. அப்புறம் ரசூலுல்லாஹ் விட்டு சென்ற சமுதாயம் போயிருச்சு. இன்னைக்கு இருக்கிற சமுதாயம் ரசூலுல்லாஹ் விட்டு சென்ற சமுதாயத்தை போன்று அல்ல. இந்த நிலையில இருந்துகிட்டு படைச்சவன்ட்ட உதவி கேட்டா கிடைக்குமா? யோசித்து பாருங்கள். ஆளும் ஆட்சியாளர்கள் அக்கிரமங்களை செய்வார்கள். அவர்களுடைய நோக்கமே அதுதான், அவருடைய செயல்பாடே அதுதான். கியாமத் நாள் வர வரைக்கும் இன்னும் எத்தனையோ கொடுங்கோலர்களை இஸ்லாமிய சமுதாயம் பார்க்கத்தான் போகிறது. இதுக்கு முடிவு கிடையாது. ஏன்? உலகம் என்பது முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை. அத்துன்யா சிஜ்னுல் முஸ்லிம் ஓ ஜன்னத்துலில் காஃபிரின். காஃபிர்களுக்கு தான் சொர்க்கச்சோலை. உலகத்துல இன்பத்தோடு வாழ்ந்து மரணிப்பவர்கள் காஃபிர்கள். நாம நினைக்க கூடாது அப்படி இன்பம் வரணும், சோதனை வரக்கூடாது, வேதனை வரக்கூடாது என்றால் காஃபிர்களுக்கு தான் வராது, முஸ்லிம்களுக்கு வரும். ஏ எத்தனை காலம்? கியாமத் நாள் வ-, கா-, கியாமத் நாள் வரைக்கும் வரும். அப்ப நாம சுகபோகமாக வாழ்வதற்கு அல்ல, சோதிக்கப்படுவதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கோம். இதை உள்ளத்தில் ஏந்தி மூன்றாவது படிப்பினை, எப்படிப்பட்ட நெருக்கடி சூழல் வந்தாலும் அதை நொறுக்கி எடுத்து மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிற போதனையாளர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படியான போதனையாளர்களைத்தான் அல்லாஹ் சாதனையாளர்களுடைய பட்டியலில் வைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இன்றைக்கும் பேசுகிறோம் என்றால் இன்றைக்கு நேத்தா உள்ள வரலாறா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும். ரெண்டாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், மூவாயிரம் வருஷம் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு தூதரை இன்றைக்கும் நாம நினைவுபடுத்துறோம். ஏன் நினைவுபடுத்துறோம்? அவர்கள் சென்ற விஷயம் யாருக்காகவும் எதுக்காகவும் அல்ல, அல்லாஹ்வுக்காக செஞ்சாங்க, தனக்காக செஞ்சாங்க, தன்னுடைய மறுமை இருப்பிடத்துக்காக செஞ்சாங்க. அதை உள்ளத்திலே ஏந்தி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தை இந்த மூசா நபியினுடைய படிப்பினையை, பாடத்தை உள்ளத்திலே ஏந்தி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். இந்த காலநிலையை மாற்றினால்தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் சமூகத்தில் ஏற்படும். அப்படியான ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை என்னை ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.